ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். கங்கா ஸ்நானம் ஆயிடுச்சா அப்படிங்கிற கேள்வி தீபாவளிக்கு அது ரொம்ப அற்புதமான வார்த்தை. ஒரு காலத்தில் எல்லாருமே காசியில் போய் கங்கையில் மூழ்கி எழுந்தால் சக கோடி பாவம் போகும் என்று நம்ம முன்னோர்கள் அதை வகுத்து வச்சிருக்கிறாங்க. அதாவது கங்கை மாதா அன்று ஒரு நாள் மட்டும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நீர்நிலைகளிலும் வந்து தங்குகிறார். சிவபெருமான் தன்னுடைய அருள் சக்தியால் கங்கையின் புனிதத்தன்மையை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழாயை திறந்தாலும் கூட தீபாவளி அன்று மட்டும் இந்த சதுர்த்தசி திதி முடிந்து அந்த நாளில் காலையில் எழுந்து நாம் ஸ்நானம் பண்ணும் பொழுது தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும். குளிச்சுட்டு அரைப்போ சீயக்காய் தூளோ வச்சுக்கணும். எண்ணெயில் மிளகு, சீரகம், அதுபோல் மஞ்சள், இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் எண்ணெயில் கொதிக்க வச்சு அது குளிர்ந்த பிறகு தலைக்கு வைக்கணும். வீட்டில் பெரியவங்க தான் எல்லாருக்கும், ஆண் வர்க்கங்கள் உள்ளவங்களுக்கெல்லாம் தலையில் எண்ணெய் வச்சு விடணும். அன்று குளித்து விட்டால், எண்ணெய் தேய்த்து குளித்தால் மகாலட்சுமியினுடைய கடாட்சம் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, சிவபெருமான் அன்றைய தினம் உலகத்தில் இருக்கிற எல்லா நீர்நிலைகளும் கங்கையை பாவிக்கின்றார். அந்த ஒரு நாள் மட்டும் அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தம் நாலு டு ஆறு மட்டும் கரெக்டாக குளிக்கணும். மற்ற நேரம் அதனுடைய மகத்துவம் இல்லை. சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே எழுந்து நீராடணும். உங்கள் வீட்டு குழாயை திறந்த ஓவர் டேங்கை திறந்த குழாயில் வாளியில் பக்கெட்டை நிரப்பி அதில் நீங்கள் கங்கா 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 என்று நீங்கள் பக்கெட்டில் தண்ணீர் வந்து ஊற்றி கொள்ளலாம். அப்போ கங்கை அன்று எல்லா இடங்களிலும் பரவி இருக்கிறார். சககோடி மனிதர்களுடைய பல பிறவிகளினுடைய பாவத்தை போக்கக்கூடிய ஆற்றல் தீபாவளி அன்று பிரம்ம முகூர்த்தத்தில் மட்டும்தான் கிடைக்கிறது. இந்த உலகத்தில் சிவபெருமான் நமக்கு ஏற்ற கர்ம வினைகளுக்கு தக்கபடி பாவத்தையும் அதை போக்குவதற்கு உண்டான சாபத்திலிருந்து விடுபடுவதற்கு பண்டிகைகளின் வாயிலாக சில நல்ல விஷயங்களை இந்த உலகத்துக்கு தர்றார். அதனால் தீபாவளி அன்னைக்கு நாம் காலையில் எல்லாரும் எழுந்திருத்து எல்லாரும் தலைக்கு எண்ணெய் வைத்து கொள்ள வேண்டும். கங்கா கங்கா என்று சொல்லிக்கொண்டே நாம் தலையில் நீரை விட வேண்டும். சரி, இந்த தீபாவளி பண்டிகைக்கு அவ்வளவு என்ன முக்கியத்துவம் என்றால், அன்று அந்த நரக சதுர்த்தசி என்று சொல்லக்கூடிய தீபாவளி அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய அன்று சதுர்த்தசி திதி என்று சிவராத்திரியாக கருதப்படுது. தீபாவளி அன்று அன்று அந்த நாளை கொண்டாடும் மகிழ்கின்ற பொழுது எல்லா உயிர்களும் அன்று ஆனந்தமாக இருக்கிறது. எல்லா உயிர்களும் சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஒரு சில பேர் அந்த நாளை புறக்கணிக்கிறாங்க. வயதானவர்கள் புது துணி போட மறுக்கிறார்கள். அவர்கள் எங்களுக்கு என்ன தீபாவளி வேண்டி கிடக்கு என்று சலித்து கொள்கிறார்கள். அந்த முதியோர்களுக்கு நான் பணிவோடு சொல்வேன், நீங்களும் எழுந்து உலகமே சந்தோஷமா இருக்கும் போது நீங்களும் சந்தோஷமா இருக்கணும். அதனால குழந்தைகளுக்கு தானே தீபாவளி, அதுகளுக்கு தான் புது துணி போடுது, அதுக்கு தான் வேட்டு வெடிக்குது, அதுக்கு தான் பலகாரம் சாப்பிடுது அப்படின்னு ஒரு குதூகலத்தை நம்ம எல்லாரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அது அப்படி இல்லை. உலகத்தார் போல் நாம் எல்லாம் உண்டு உடுத்தி பூண்டு சுகம் கண்டு தொண்டர் விளையாட்டில் ஆனந்தம் கொள்ளக்கூடிய நிலையில் அன்றைய தினம் எல்லார் வீடுகளிலும் இந்த மகிழ்ச்சி அலைகள் இருக்கும். அதனால கண்டிப்பாக எல்லாரும் அன்று குளிச்சுட்டு புது துணிகளை சாமி படத்துக்கிட்ட வச்சு முருகப்பெருமானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். கார்த்திகேயாய வித்மகே சக்தி ஹஸ்தாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரஜோதயார். எப்பொழுதுமே ஒரு ஆடையை வாங்கிட்டு வந்து தச்சாலும் புதுசாக ரெடிமேட் எடுத்தாலும் பலருடைய பார்வைகள் பலருடைய கைகள் எல்லாம் பற்று அதில் காமம் என்கிற விருப்பம்தான் அதிகமாக இருக்கும். அதனால அதை பரிசுத்தமாக்கும் பொருட்டு அந்த காலத்தில் கங்கை தீர்த்தத்தை வைத்திருப்பார்கள். அதை எடுத்து புரோட்சணம் பண்ணுவார்கள். அன்றைய தினம் வாயு பகவான் புனிதமாக விளங்குகின்றார். ஒரு காலகட்டத்தில் இந்த பகீரதன் என்று சொல்லக்கூடியவன் தன்னுடைய முன்னோர்கள் எல்லாரும் சாந்தி அடையும் பொருட்டு கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தான். அதன்படி சிவபெருமானும் அதற்கு ஒத்துழைத்தார். கங்கை பூமிக்கு நோக்கி வந்தார். அதுபோல நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் அவர்கள் ஆத்மாவெல்லாம் சாந்தி அடையக்கூடியது. நல்லா கவனிச்சு பாருங்க, அமாவாசையை ஒட்டி வரக்கூடிய பண்டிகை எல்லாம் மனிதனுடைய வறுமை, தரித்திரம், பீடை, தடை, தாமதம், தோல்வி, துக்கம், குற்றம் இது போன்ற அசிங்கம் அவமானங்களிலிருந்து ஒரு மனிதனை காப்பாற்றக்கூடியது. இந்த அமாவாசை ஒட்டி வரக்கூடிய பண்டிகைகள் எல்லாமே நீத்தார் பெருமக்கள், நம்முடைய முன்னோர்கள் எல்லாரும் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்கள் எல்லாரும் எப்படி இறந்தார்கள், அவர்கள் எல்லாரும் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே தங்கள் வாழ்வை அவர்கள் தியாகம் செய்துவிட்டு போனவர்கள். எல்லாருமே உத்தமர்கள் தான். அதனால நம்ம அப்பா அம்மா, அப்பா அம்மாவை பெற்றவங்க, தாத்தா பாட்டி, தாய் வழி வர்க்கம், தந்தை வழி வர்க்கம், இவர்களை எல்லாருமே வந்து அந்த நரக சதுர்த்தசி திதி முடிந்து அம்பா தீபாவளி அன்று வருகிறார்கள். இதெல்லாம் பகவான் கிருஷ்ணர் இந்த புராணங்களின் வாயிலாக பல மர்ம முடிச்சுக்களை அவுக்கிறார். ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, அதாவது மூவேழு இருபத்தி ஒரு தலைமுறை என்பது ஒன்று, ஏழு தலைமுறை, ஏழு ப ஏழு பிறவி எடுத்தாச்சு அப்படின்னா அந்த குலதெய்வ வர்க்கங்கள்லாம் மாறுது. அப்போ குலதெய்வம், குடும்ப தெய்வம், இஷ்ட தெய்வம் இந்த மூன்றும் ஒரு நேர்கோட்டில் வரக்கூடிய காலம் இந்த தீபாவளி பண்டிகை. அதனால தான் விளக்கேற்றி வழிபட்டார்கள். இறந்து போனவர்கள் எல்லாரும் மேல் உலகத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தீபம் வழி, வழி என்றால் வரிசை வரிசையாக. அப்போ வீடு முழுவதும் விளக்கேற்றணும். அன்னைக்கு இருள் இருக்கக்கூடாது, அன்னைக்கு ஒளி அருள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக விளக்கேற்றணும். இப்போ நிறைய பேர் யாரும் விளக்கு ஏற்றுறது இல்லை. அதனால் வீடு முழுவதும் விளக்கு நிறைய ஏற்றணும். தீபஞ்சோதி பரபிரம்ம, பரபிரம்மே மகிழ்ந்தாடும். அன்றைய தினம் காஸ்மிக் எனர்ஜியும் மேலே இருக்க ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஓசோன் படலத்தை தொலைச்சிட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், இந்த மெலட்டின் என்கின்ற ஒரு பேராற்றலும் பூமிக்குள் வரும். அதாவது இருளில் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு தியானம் பண்ணுகின்ற பொழுது, பண்டிகைகள் கொண்டாட பொழுது அவனுக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் கிடைக்கிறது. அதனால உலக உயிர்கள் எல்லாம் ஜனிக்கிறது எல்லாமே இந்த இருளில் தான் ஜனிக்குது. ஸோ இருள் வெளி இரண்டுக்கு ஒன்று இடம் என்ன என்றால் அது தீபாவளி தான். அதனால தான் இரண்டு நாளை வெளிச்சம் போட்டு ஆகாயத்தில் வான வேடிக்கைகளோடு ரொம்ப அட்டகாசமாக குதூகலமான நம்ம கொண்டாடுறோம். கண்டிப்பாக நாம் எல்லாரும் பார்த்து சந்தோஷம் அடையணும். அக்கம் பக்கம் உள்ளவர்களிடத்தில் வாழ்த்து செய்திகளை சொல்ல வேண்டும். இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு உதவி செய்யணும். நீங்க மட்டும் புது ஆடை அணிந்து பிரயோஜனம் இல்லை. வறியவர்கள், ஏழ்மை உள்ளவர்கள், மற்ற மதத்தை சார்ந்தவர்களுக்கு கூட கருணையோடு அவர்களுக்கு நல்ல பண்டம், நல்ல துணிமணிகள்லாம் வாங்கி கொடுத்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷம் என்கிற ஒளி வெள்ளத்தை பரவச் செய்வதில் நம்மளுடைய பாரத தேசத்தில் இந்த தீபாவளி பண்டிகை இருக்கிறது. எல்லோரும் இன்புற்றிருப்போம். திருச்சிராப்பள்ளி தாயுமான சுவாமிகளை வேண்டி வணங்கி, பழனி கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள், சீரடி சாய்பாபா போன்ற எண்ணற்ற மகான்கள் இந்த பூமியில வந்து நமக்கு நன்மையை தந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் கங்காஸ்தானம் ஆயிடுச்சா அப்படின்னால் அதிகாலையிலே எழுந்திருங்கள். நான்கிலிருந்து ஆறு மணிக்குள்ள குளித்து விடுங்கள். வீட்டில் விளக்கேற்றுங்கள். அருமையாக எல்லாரும் தோத்திரங்கள், பாடல்கள், பாராயணங்கள், மங்கள ஒளிகள் எல்லாம் எழுப்புங்கள். ப தேவாரம் பாடுங்கள், திவ்ய பிரபந்தம் பாடுங்கள், கந்தசஷ்டி கவசம் பாடுங்கள். எந்த மதமாக இருந்தாலும் அருகில் உள்ளவர்களை நம் வீட்டில் வரவழைத்து அவர்களுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, கொஞ்சம் சந்தோஷத்தை பரவி கொண்டால் என்னாலும் தீபாவளி. நன்றி, வணக்கம்.